ஒரு அழகான தோட்டத்தை காட்ட போறாங்க. அதுவும் தென்காசியில இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்தா போதும். நிற்கக்கூடிய இடத்த பார்த்தாலே சுத்தி பாருங்க. ஹைவே, நம்ம ராமச்சந்திரபட்டணம் ஹைவேல ஒரு தோட்டம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம கூட வாங்க. சென்டுக்கு 60,000 ரூபா. 60,000 ரூபாய்க்கு 22 சென்டு. பிறகு அது பக்கத்துல இன்னொரு இடம் இருக்கு, அது பார்த்தீங்கன்னா 37 சென்டு. இந்த ரோட்டில் தாங்க போகணும். பாதையெல்லாம் பார்த்துக்கிடுங்க. வெறும் 60,000 ரூபா, அர்ஜென்ட் சேலு, டைரக்டாக ஓனரு, ஃபைனல் ரேட்டு. குறைச்சி பேசுறதா இருந்தால் அந்த இடத்த பார்க்கவே வேண்டான்ட்டாங்க ஓனர். இதான் ரோடு பாதை, இதான் பாதைங்க. ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் உள்ளே போனோம். இடத்த பார்ப்போம். உள்ள வீடு கட்டினாலும் கட்டலாம். ஃபார்ம் ஹவுஸ் ஏற்கனவே கட்டி உள்ள இருக்கு. தோட்டமாக உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த எடுங்க. ஹைவேல இருந்து உள்ளே வந்தோம்னா 20 அடி பாதை. ஃபார்ம் ஹவுஸை பாருங்க. சூம் பண்ணி பார்த்தா ஃபார்ம் ஹவுஸ் தெரியும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தோட்டத்தை பாருங்க, எப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு உள்ள. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயே போகும். அந்த மாதிரி உருவாக்கி வச்சிருக்காங்க, டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா டெவலப் இல்லாமல் இருக்குது. தேக்கு பாருங்க, தேக்கு தோட்டம். இந்த மண்ணுக்கு வந்து பியூர் செம்மண்ணுங்க, பியூர் செம்மண். பாவூர் சத்திரத்துக்கும் தென்காசிக்கும் இடையில யாருனாலும் எடுக்கலாம் அந்த இடத்த. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அழகாக எடுக்கலாம். அர்ஜென்ட் சேலுங்க போய் தான் அந்த ரேட்டு கொடுக்காங்க. வாங்க உள்ளே போய் இடத்த பார்ப்போம். சூப்பரான லொக்கேஷனில் ரெண்டு இடமா இருக்குது. மொத்தமாக ரெண்டு இடத்தையும் சேர்த்துனாலும் எடுங்க. இதாங்க இடம். பாருங்க, இடம் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கட்டமாக இருக்குது. 20 அடி பாதை, 36 சென்டு. ஒரு சென்ட்டுக்கு 60,000 ரூபா. 22 சென்ட். எங்க பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லுமே தோப்பு உருவாக்கியிருக்காங்க, வேலி போட்டு உருவாக்கியிருக்காங்க. தென்னை மரம் ஃபுல்லுமே தென்னை மரம். ஒரு மலை ஹில் வியூலாம் பயங்கர சூப்பராக இருக்குங்க. இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அருமையாச்சுன்னா பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸும் கட்டியிருக்காங்க. நீங்கள் சப் வெஹிக்கிளோடு வந்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்கும். இதுலேயும் ஒரு 20 அடி பாதை போகுது. அதில் ஒரு 22 சென்ட் இருக்குது. ரெண்டு பிளாட்டும் டேரெக்டாக ஓனர். யார் பேரில் பத்திரம் இருக்கோ அவங்க முன்னே குறைக்க. ஆனால் ஃபைனல் ரேட்டு, ஃபிக்ஸ்டு ரேட்டு இருக்கையிலே கம்மிங்க. அர்ஜென்ட் சேலுங்க போய் தான் அந்த ரேட்டு கொடுக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லுமே ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 80க்கு முடிஞ்சிருக்கு, ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. ஏன்னா இவங்க அர்ஜென்ட்டாக கொடுக்க போய் தான் இந்த ரேட்டு கொடுக்காங்க. அதனால் நம்பி எடுங்க, வாங்க நேரடியாக ஓனர். சூப்பரான லொக்கேஷனில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேலி போட்டிருக்கு. 36 சென்ட்டுக்கு சம்திங் இருக்கும். டாக்குமெண்ட் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது. உடனே வாங்க, டாக்குமெண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்கங்க. நல்ல லொக்கேஷனில் தரமான இடம். இடத்த காட்டு தம்பி, பாரு, சூப்பராக இருக்குங்க இடம். பியூர் செம்மண். நல்லா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினாலும் கட்டலாம், என்னனாலும் பண்ணலாம். வேலி உங்களுக்கு போட்டு பக்காவாக இருக்குது. டாக்குமெண்ட் லீகல் எல்லாம் சுத்தமாக இருக்குது. தனிப்பட்டா எல்லாமே அந்த மாதிரி பக்காவாக இருக்குது.